ஹலோ கைஸ், ஹாலிவுட்டில் நம்மளுக்கு எல்லாம் பிடிச்ச one of the favourite character தான் SUPERMAN. அப்படி இருக்க சூப்பர்மேனாக நம்ம தமிழ் ஹீரோக்கெல்லாம் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி ஒரு சின்ன கற்பனை தான். இதில் உங்களுக்கு யார் வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆறா அப்படின்னு நினைக்கிற ஹீரோவை கமெண்ட் பண்ணுங்கள், மித்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி வாங்க, யாரெல்லாம் பார்க்க நல்லா இருப்பாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு விக்ரம் சார் பார்க்க சூப்பராக இருக்கார் இந்த கெட்டப்பில். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுஷ், இவர் அவ்வளோவா செட் ஆகிற மாதிரி எனக்கு தோணலை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்தது சிம்பு சார், இவர் ஃபேஸுக்கும் பாடிக்கும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. விஜய் சேதுபதி அவ்வளோவா செட் ஆன மாதிரி எனக்கு தோணலை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது நம்ம கேப்டன், மீசை இல்லாமல் கேப்டனை பார்க்க முடியாது, ஸோ அதனால தான் மீசையோட. அடுத்தது சூர்யா, சூர்யாவும் கிட்டத்தட்ட நல்லா தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த கேரக்டருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜய் சார், விஜய் சார் சொல்ல வேணாம், கண்டிப்பாக சூட் ஆவார்னு நினைக்கிறேன். அடுத்து அஜித் சார், அஜித் சார் பார்த்தீங்கன்னா சூப்பர்மேனுக்கு சூட் ஆகிற மாதிரி எனக்கு தோணலை. அடுத்தது கமல்ஹாசன், நடிப்பில் பட்டை பிரிச்சிருவார். ரஜினி சார் மட்டும்தான் அவ்வளோவா ஏதாவது சூட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கேரக்டர் பார்க்க நல்லா இருக்குன்னு மித்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது அப்படியே எந்த சூப்பர் ஹீரோ இதே மாதிரி பண்ணலாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன்.